Welcome to Raha home. நானும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா chithirai kani அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள்லாம் வச்சு சாமிகிட்ட வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் மொதல் நாளே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு மொதல் நாள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட் அந்த ஒர்க்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். விளக்கு போட்டுட்டு அந்த கண்ணாடி வைக்கிறது, ஃப்ரூட்ஸ் வைக்கிறது, இதெல்லாமே வந்து பண்ணேன். நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். ஏன்னா நான் வெளியில் வந்து எந்த திங்ஸ் வாங்க போக முடியல. ஸோ இருக்கிறத மட்டும் வச்சு கும்பிடலாம் அப்படின்ற மாதிரி கண்ணாடி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் 3 வைக்கணும். வச்சுட்டு அந்த கண்ணாடியில் வந்து ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிற ஜுவல், எனி ஒன், உங்கள்கிட்ட ஜுவல் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதாவது ஒன்று எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து தட்டில் வந்து காசு வைங்க. இவ்வளோதான் வைக்கணும் அப்படின்னா கிடையாது. சில்லற காசு இருந்தால் கூட ஓகே தான். கொஞ்சோண்டு வச்சு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி அந்த சில்லற காசை வச்சுருங்க. அப்புறம் வந்து நீங்கள் மங்களகரமான பொருட்கள் என்னென்னு நினைக்கிறீங்களோ அது ஃபுல்லாமே வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமான ஃப்ரூட்ஸ் வந்து மா, பலா, வாழை வைக்கணும். எனக்கிட்ட வந்து மாம்பழமும் பலாப்பழம் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ நான் அந்த ஃப்ரூட் மட்டும் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு வைக்கணும். நீங்கள் எந்த ஃப்ளவர் கிடைக்குதோ அந்த ஃப்ளவர் வந்து நிறையா வைக்கலாம். இன்னும் வந்து வாசனையான ஃப்ளவர்ஸ் வைக்கிறது இன்னும் நல்லது. நான் மல்லிகைப்பூ கொஞ்சோண்டு வந்து எடுத்து வச்சுருப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் பூ வைக்கிறதுக்காக சாமந்தி வச்சுருப்பேன், செம்பருத்தி வச்சுருப்பேன். ஸோ அப்படியே வந்து வச்சுட்டு நான் மொதல் நாள் நைட்டே வந்து இது வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோணும். வச்சுட்டு நாங்கள் மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்து அந்த முழிக்கும் போது அந்த கண்ணாடியில் முழிக்கணும். அந்த மங்களகரமான பொருளை வந்து எந்திரிச்சு பார்க்கணும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அப்படின்றதுக்காக தான் இது மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு அந்த இதுக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். அந்த பழங்களை வச்சே நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிடலாம். எதுவும் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஈவினிங் நீங்கள் ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாமிக்கு வச்சு படையல் போடலாம். அப்புறம் என்ன, இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை விட என்னென்னா சிவன் கோயிலுக்கு போகிறது இன்னும் வந்து நல்லது. ஸோ சிவன் கோயிலுக்கு உங்களால் போக முடியும் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு சூரியனுக்கு வந்து விளக்கு போட்டுவாங்க. ஏன்னா இந்த வருஷத்தோட இது வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் நிறைந்த வருஷம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு விளக்கு போட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.